பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SARAVANAPRASAD பாலசுப்ரமணியம் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் NETFLIX சர்ச்சை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு போன வருடம் தான் ஒரு பெரிய சர்ச்சை முடிஞ்சிச்சு. இப்ப என்னன்னா ஒரு வெப் சீரியஸ், அதுவும் உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருக்காங்க, ic eight one four அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஆஹ் தீவிரவாதி பெயர்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. குறிப்பா இந்துக்கள் பெயர்கள் வச்சதா வந்து பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு. அது உள்நோக்கத்தோட தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
சரி, முதல்ல NETFLIX ஐ பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாது அவங்களுக்கு. ஏற்கனவே காட்மேன் ஒரு சீரீஸ் வந்துச்சு. அதுல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தரம் தாழ்ந்து இந்து சமுதாயத்தை காட்ட முடியுமோ, எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ தரம் தாழ்ந்து இந்து சாமியார்களை காட்ட முடியுமோ அதெல்லாம் வந்து காமிச்சாங்க. இப்பவும் கூட நிறைய வருது, அந்த மாதிரி நிறைய சீரீஸ் வந்துட்டு தான் இருக்கு, நிறைய இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. Because OTT பிளாட்ஃபார்ம்ல வந்து உங்களுக்கு அந்த சென்சார்ஷிப் கிடையாது. நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. இதுல வந்து ic eight one four வந்து இந்த அளவுக்கு பெருசாகி வெடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா நம்ம வந்து ஒரு விதத்துல அந்த டைரக்டர் அனுபவ் சின்ஹாக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஒட்டு மொத்தமா ஆல் ஓவர் இந்தியா வந்து அவரோட வந்து நம்மளுடைய ஹிந்து தர்மங்களை இன்னும் பார்க்கிறவங்க, ஹிந்து தர்மங்களை பாதுகாக்கிறவங்கள ஒன்று சேர்த்து விட்டார். எத்தனை தடவை நம்ம இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் எத்தனையோ சீரியல்கள் வரும்போதெல்லாம் ஒரு வாய் அளவுலையோ இல்லை வந்து ஒரு இதுலையோ வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு போறவங்க, நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிருக்கோம்னா, முத முதல்ல நம்ம கொடுத்த ப்ரெஷர்ல இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி வந்து அவங்கள சம்மன் பண்ணி கூப்பிடுற அளவுக்கு பண்ணிட்டோம். இது வந்து அவங்க வேணும்னு பண்ணாங்களா இல்ல இதுன்னு பண்ணாங்களான்றதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைரக்டருடைய பேக்ரவுண்டையும் கொஞ்சம் யோசிக்கணும். ஜேஎன்யூல நடந்த போராட்டத்துல எல்லா நாளிலும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீத நாட்கள் வந்து அவர் பங்கெடுத்துக்கிட்டார். ஜேஎன்யூல டுக்குடே டுக்குடே கிராங் கேங் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதுல வந்து இந்திய பிரிவினைவாத கோஷங்கள் போடப்பட்டது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வழக்கெல்லாம் கூட நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்துல இந்த அனுபவ சின்ஹா போய் உட்கார்ந்துட்டாரு. அந்த போட்டோஸ்லாம் ஏற்கனவே நெட்ல வந்து லீக் ஆகி எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு படத்தை வந்து அதாவது ஒரு படத்தை டைரக்ட் பண்ணும்போது அந்த படத்தோடைய வந்து இது உண்மை கதையை தழுவியதுன்னு போட்டோன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு இது இருக்கும், ஆர்வம் இருக்கும் பாக்குறதுக்கு. பாக்குறதுக்கு முன்னாடி வந்து இது உண்மை கதை அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதே அது போட்டீங்கன்னா ஏதோ உண்மை கதை போல இருக்கு பார்க்கலாம். அதை தான் வந்து அவங்க என்ன பண்றாங்க, நெரேட்டிவா பக்காவா செட் பண்றாங்க. அது வந்து யாரு எதனால கடத்தினாங்க அப்படின்றத எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து எல்லாரும் அந்த பழைய நியூஸ்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து உண்மையான குற்றவாளிகள் யாரு, என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சுன்னு.
இது நடுவுல இதை எப்படியெல்லாம் இவங்க ஒயிட் வாஷ் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா, ஒரே மாதிரி ஒரு டூல் கிட், ஒரே மாதிரி எழுத்து. நான் இந்த படம் பார்த்தேன், இந்த சீரீஸ் பார்த்தேன், ரொம்ப அருமையா இருக்கு, எடுத்திருக்காங்க, உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு. இதுக்கு பின்னாடி வந்து எழுதுறது என்ன எழுதுறதுன்னா, இந்த வலதுசாரிகள்லாம் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் எழுதுறாரு. அதையே ஃபாலோ பண்ணி இன்னொருத்தர் எழுதுறாங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த இடதுசாரி சிந்தனை உள்ள பத்திரிகையாளர்கள், இந்த ஃபேக்ட் செக்கிங்ல ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, முகமது ஜுபைர்னு ஒருத்தன், இவங்க எல்லாருமே வந்து ஒரே மாதிரி எழுதி இந்த படத்துக்கு வந்து ப்ரமோஷன் கொடுக்க பாக்குறாங்க. இது வந்து இன்னுமே வந்து நம்மள மாதிரி ஆட்களை வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்ணி எல்லாரும் எழுத ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் வந்து திட்ட ஆரம்பிச்சாங்க, எப்படி வந்து நீங்க இந்த மாதிரி வந்து ஹிந்து பேர்களை வந்து அங்க போடுவீங்க அப்படின்ட்டு. அதுக்கும் ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. என்ன கட்டினாங்கன்னா, அவங்க வந்து இந்த கோட் நேம் அங்க யூஸ் பண்ணாங்க. யாரு கடத்தல் பண்ணும்போது அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கூப்பிடும்போது ஒருத்தரை வந்து டாக்டர்னும், ஒருத்தரை சீஃப்னும், ஒருத்தனை போலான்னு, ஒருத்தனை ஆனந்த், இந்த மாதிரி கூப்பிட்டுக்கிட்டாங்க. அந்த பேரை தான் நாங்க யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்படி யூஸ் பண்றவங்க என்ன பண்ணிருக்கணும், இதுதான் இவங்களுடைய ஒரிஜினல் பேரு, இந்த புனை பேரை அவங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னு முன்னாடி வந்து ஒரு டிஸ்கிளைமரா தான் நீங்க போட்டிருக்கணும். அந்த டிஸ்கிளைமரா இவங்க போடல. ஸோ இப்போ ஐஎன்பி மினிஸ்ட்ரி கூப்பிட்டு வார்ன் பண்ண உடனே, இது முதல் முறையா வந்து ஆக்சுவலாக சொல்லணும்னா முதல் முறையா இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி வந்து ரத்தம் பார்த்துருக்கு. ஏன்னா இவங்களை வந்து இந்த இது வந்து ஒரு நல்ல விதம் தான். ஏன்னா அடுத்தது இந்த மாதிரி டிஸ்டார்ட் பண்ணி பேரை டிஸ்டார்ட் பண்ணி மறைச்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், கண்டிப்பா பயம் இருக்கும். அடுத்த தடவை வந்து எடுக்க மாட்டாங்க, அடுத்த தடவை வந்து யோசிப்பாங்க, ஓகே சமுதாயம் வந்து முழிச்சிக்கிச்சு, இப்ப நம்மள மெதிக்குது, அதனால வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம். ஏன்னா இதுக்கு மேல வந்து ஏமாத்தியெல்லாம் இனிமேலாம் நடக்காது, இது வந்து நம்ம சும்மா விட மாட்டோம். நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலையில ஐஎன்பி மினிஸ்ட்ரியை தள்ள வேண்டிய சுச்சுவேஷன் நம்மளுக்கு இருக்கு. நம்ம மேலேயும் ஒரு தப்பு இருக்கு, நம்ம மேலேயும் நம்ம ஒரு சில தவறுகள் இருக்கு. என்னன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த காட்மேன் சீரீஸும் சரி, அதுக்கப்புறம் ஏதோ மகாராஜான்னு ஏதோ வேற ஏதோ ஒரு சீரீஸ் வந்துச்சு, எனக்கு ஞாபகம் இல்லை, நான் பாக்குறது இல்லை ஆக்சுவலா அந்த கர்மத்தை எல்லாத்தையுமே நான் பாக்குறது இல்லை. பட் அதுலயுமே வந்து வந்த வந்த சீன்கள் எல்லாம் நிறைய பேர் கட் பண்ணி எடுத்து போடுவாங்க, இது பாருங்க எவ்வளவு இதுவா பண்றாங்க அப்படின்ட்டு. அப்படி வரும்போது நம்ம வந்து யாரோ ஒருத்தர் சோசியல் மீடியால எழுதுவாரு, நம்ம அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், அதோட நம்ம வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாம இன்னைக்கு பாருங்க, நார்த் இந்தியா எல்லாருமே வந்து they started writing directly to I N B ministry. எல்லாருமே ஐஎன்பி மினிஸ்ட்ரியை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாங்க, மெயில் போட ஆரம்பிச்சாங்க. அது வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுது. ஸோ அது வந்து ஒரு அரசாங்க துறையா இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், எல்லாருமே வந்து மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு அதுன்றதை பார்த்து தான் ஒரு முடிவையோ இல்லை ஒரு தீர்ப்பையோ கொடுப்பாங்க. இது நிறைய பேர் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. மக்கள் வந்து ரொம்ப ஒரு ஒரு குறிப்பிட்டதுல வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, ரொம்ப எதிர்ப்பை காட்டுறாங்கன்னா அரசாங்கங்கள் கேட்கும். இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் வந்து ஒரு போராட்டம் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அஹ் மாற்று மதத்தினர் வந்து அப்படியே கும்பலா வந்து வெளியே வந்துடுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அந்த ப்ரெஷர் போடுறாங்கல்ல கவர்மெண்ட் மேல, அதை நம்ம போடுறது இல்லை. மெஜாரிட்டியா இருந்துமே நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இது பிஜேபி பண்ண வேண்டிய வேலை, இது ஆர்எஸ்எஸ் பண்ண வேண்டிய வேலை, இது தப்பு இல்லையா? அது மாதிரி விடக்கூடாது. இது ஆர்எஸ்எஸ் பண்ண வேண்டிய வேலை, பிஜேபி பண்ண வேண்டிய வேலை, ஹிந்து முன்னணி பண்ண வேண்டிய வேலைன்னா அப்புறம் நீங்க எது?
நீங்களும் இந்த பாட்டை இந்த கண்ட்ரில ஒரு பார்ட்டா தான் இருக்கீங்க. அதனால உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களும் வெளியில கொண்டு வந்து பேசணும். அந்த விதத்துல இது வந்து ஒரு உள்நோக்கத்தோட தான் எடுக்கப்பட்டது. இந்த படம் வந்து அந்த பேரை மாத்துறதுல உள்நோக்கத்தோட தான் எடுத்தாங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காதது வந்து என்னன்னா, நம்மளுடைய ஒற்றுமையான ஒரு குரல் அவங்களுக்கு இவ்வளவு எதிர்ப்பா வரும்னு அவங்க எதிர்பார்க்கல. அதனால வந்து இப்போதைக்கு முதல் தடவையா அவங்க வண்டி போட்டிருக்கானுங்க. பார்க்கலாம் இனிமே அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்ப்போம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே ஐபி மினிஸ்ட்ரி வந்து அவங்க சம்மனே அனுப்பியிருக்கு. இந்தியாவுக்குன்னு ஒரு அதிகாரி இருப்பார் NETFLIX சார்ந்து, அவங்க என்ன மாதிரியான விளக்கம் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க? மன்னிப்பு கேட்டாங்களா, இல்ல எப்பவும் போல அந்த சைட்ல போடுவாங்கல்ல வருந்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பண்ணாங்களா? என்ன மாதிரியான விளக்கம் வந்து அவங்க அந்த NETFLIX தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு?
இல்ல, நெட்ஃபிளிக்ஸோட டைரக்டர் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கொடுத்துட்டாரு. அவர் வந்து மன்னிப்பு கோரிட்டாரு. அதே சமயம் வந்து அடுத்த முறையில இருந்து நாங்க வந்து இந்த கண்டென்ட் எல்லாம் கொஞ்சம் இதுவா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சார்ந்து படக்குழுவினர் வந்து நேத்து வந்து ஒரு பத்திரிகை சந்திப்புல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆஹ் நாங்க வந்து இந்த டிஸ்க்ளைமர்ல அவங்களுடைய பேர்களை போட்டு அவங்க யூஸ் பண்ண இந்த பேர் தான் அவங்க யூஸ் பண்ணாங்கன்னு டிஸ்க்ளைமர்ல போடுவோம் அப்படின்ட்டாங்க. இது வந்து டப்பிங்ல மாத்த முடியாது. டப்பிங்ல வந்து மாத்தலாம், மனசு இருந்தா மாத்தலாம், பட் டப்பிங்ல எல்லாம் மாத்த முடியாது. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துட்டாங்கன்றதால இப்ப போய் இது இப்போ போய் அதை ஸ்டாப் பண்ணி எடிட் பண்ணி டப்பிங் எல்லாம் மாத்த முடியாதுன்ற ஒரு காரணத்தால, அது இல்லாம வந்து அது ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெச்சாகவும் போயிடும். நம்ம ஒருவேளை வந்து அதெல்லாம் முடிய முடியாது, நீங்க வந்து இந்த இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு டப்பிங் பண்ணி போடுங்கன்னு சொன்னீங்கன்னா அது வந்து அவங்க வந்து உடனே வந்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், இது வந்து பேச்சுரிமைக்கு தடை, கருத்துரிமைக்கு தடைன்னு கொண்டு போயிருவாங்க. அதனால வந்து இது இது ஒரு விதத்துல நல்லதுதான். NETFLIX கண்டென்ட் டெவலப்பரை பொறுத்த வரைக்கும், கண்டென்ட் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மன்னிப்பு கோரிட்டாரு. கோரிட்டதும் இல்லாம எழுத்துப்பூர்வமாவே இனிமே வர்ற கண்டென்ட் எல்லாமே நாங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ரிவ்யூ பண்ணுவோம், இந்தந்த நாட்டுக்கு என்னென்ன இருக்குன்றதை நாங்க பார்த்து ரிவ்யூ பண்ணுவோம்னு ஒரு இது வந்து கொடுத்துட்டாரு, அறிக்கையை கொடுத்துட்டாரு. அதை பேஸ் பண்ணி இந்த மூவில ஒர்க் பண்ணவங்களும் நாங்க வந்து இனிமேல் இந்த டிஸ்க்ளைமர் போட்டு பண்ணிடுவோம் அப்படின்றது வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு சக்சஸ் தான். நம்மளுக்கு எப்படி சக்சஸ்ன்னு கேட்டீங்கன்னா, இனிமே வந்து எவனும் வந்து கொஞ்சம் பயப்படுவான், பொய்யா வந்து பேரை போட்டு படம் எடுக்கிறது கொஞ்சம் யோசிப்பானுங்க. அந்த அளவுக்கு நான் உங்களை புஷ் பண்ணியாச்சு.
பட் இதை நம்ப முடியுமாண்ணா? நீங்க சொல்ற மாதிரியே இதே மாதிரி ஒரு வெப் சீரியஸ் வந்து எடுத்தனால NETFLIX அப்போ வந்து பார்த்துப்போம் ஒரு பெரிய புரட்சியை வெடிச்சிச்சு. என்னன்னா எல்லாருமே அன்சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் நெட்ஃபிளிக்ஸ்னு மிகப்பெரிய அவங்களுக்கும் பயங்கரமான அடி வாங்கிடுச்சு. அப்படி இருக்கப்ப இது ஒரு கண் துடைப்பா இப்ப திருப்பியும் மீண்டும் இது மாதிரி நடந்துக்குங்கப்ப நெட்ஃபிளிக்ஸ இந்த மாதிரி நிறுவனங்களை நம்ம நம்ப முடியுமா?
இல்லை, அப்படி பார்த்தா நீங்க எந்த நிறுவனமே நம்ப முடியாது. ஆஹ் இன்னைக்கு வந்து ஆஹ் நம்ம வந்து அல் ஜசீராவுடைய கம் இது வந்து பிரான்ச் வந்து இந்தியாவில் கிடையாது. அவன் தொடர்ந்து பொய்களை பரப்பிக்கிட்டு இருந்தா நம்ம அவனை வச்சு அவனை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டோம். பிபிசியோடைய அலுவலகம் இந்தியாவில் கிடையாது, உங்களுக்கே தெரியும். பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் அவனை கூப்பிட்டு வான் பண்ணி அவனை வெளியே விட்டு அமிச்சாச்சு. அவங்களெல்லாம் நம்பி இது பண்ண முடியுமா? நான் நம்ப முடியாது. பிபிசி வந்து எழுத்துப்பூர்வமாக கூட எவ்வளோ சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நாங்கள் இனிமேல் கண்டென்ட்டை பார்த்துக்கிறோம் சொல்லிட்டு மறுபடியும் தான் அவங்க பொய்யான கண்டென்ட் தான் பரப்பிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து தான் அவங்கள அனுப்ப முடியும். சரி, இது வந்து ஒரு விதமான ஒரு விதமான விஷியஸ் சர்க்கிள்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு விதமான வட்டம். அவன் வந்து நம்ம கிட்ட வந்து சரி நாங்க இனிமே கண்டென்ட்டை பாத்துக்கிறோம்னு சொல்றான். நம்ம வந்து அதெல்லாம் முடியாது வெளியே போன்னு சொல்ல முடியாது. சரி நீ கண்டென்ட்டை பாத்துக்கோன்னு அடுத்த முறை வந்து கூப்பிட்டு வார்ன் பண்ணாதான் முடியும். So it's it's democratic country. இது வந்து ஒரு இது கிடையாது, what is it, சர்வாதிகார நாடு கிடையாது. நீங்க வந்து உடனே வந்து அந்த கண்டென்ட்டை தூக்கணும் உடனே. இது வந்து நார்த் கொரியா மாதிரி ஒரு நாடா இருந்தா நார்த் கொரியால NETFLIX கிடையாது, ஒண்ணுமே கிடையாது நார்த் கொரியால. அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. அவங்களோட கருத்துக்கு உரிமை இது கொடுப்போம். அதே சமயம் ஒரு வரைமுறையை வரைஞ்சிட்டு அந்த வரைமுறையை அவன் தாண்டாம பாத்துக்க வேண்டியது ஐஎன்பி உடைய வேலை. ஸோ ஐஎன்பி வந்து இவ்வளவு நாள் கழிச்சு முழிச்சிருக்குன்னு நாங்க சந்தோஷப்பட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா ஐஎன்பி வந்து ரொம்ப நாள் கழிச்சு முடிச்சிருக்கு. இதே இப்போ இவங்க இந்த இதுல காட்டின ஆர்வத்தையே அதே நம்ம நம்ம பக்கத்துல இருக்கிற ஒரு சில செய்தி சேனல்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, பொய்யா பரப்பிட்டு திரியிறாங்க பாருங்க ஒரு சில செய்தி சேனல்கள் எல்லாம், அவங்க பக்கமும் திருப்புவாங்கன்னு நாங்க நம்புறோம். ஏன்னா நிறைய பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி எல்லாம். ஏன்னா காலையில ஒரு செய்தியை போட வேண்டியது, அதுக்கு எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு எல்லாரும் அந்த ஐஎன்பி மினிஸ்ட்ரி எல்லாம் டேக் பண்ணி என்னங்க இந்த மாதிரி சொல்றாங்கன்னா சாயந்தரம் அந்த செய்தி இருக்காது. அதே மாதிரி மா காலையில வந்து ஒரு ஒரு சேனல்ல இருக்கிற செய்தி இன்னொரு சேனல்ல காணாம போயிடுது. நாலு சேனலுக்கு ஒன்னா ஒரு செய்தியை பரப்புறாங்க, அதுக்கப்புறம் ஒரே ஒரு சேனல் மட்டும் அதை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, மத்தவங்க எல்லாம் தூக்கிடுறாங்க. அந்த மாதிரி வேலைகள் நிறைய நடக்குது. அதுவும் பார்க்கணும். ஐஎன்பி மினிஸ்ட்ரி அதை எப்படி அவங்க ஃபாலோ பண்ண போறாங்க, அவங்களுக்கு இருக்கிற வரைமுறைக்குள்ள இவங்களை எல்லாம் எப்படி கொண்டு வர போறாங்கன்றதை பார்க்கணும். பட் நம்ப முடியுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. NETFLIX ஐ பொறுத்த வரைக்கும் அவன் வியாபாரி, அவன் வந்து ஒரு வியாபாரி. அவன் அந்த நாட்டுக்குள்ள என்னென்ன பண்ண முடியுமோ, எப்படி எப்படி எல்லாம் வியாபாரம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் தான் பண்ணுவான். ஒரு இது ரெண்டு இது கிடையாதுங்க, எல்லாமே வந்து அவன் டிஸ்டார்ட் பண்ணி தான் படம் எடுக்கிறாங்க. இப்போ ஆர்டிகல் பிப்டீன் ஒரு படம் வந்துச்சு, அதுல வந்து இந்த ஜாதிய வேறுபாடுகள் பத்திய ஒரு படம் வந்துச்சு. நார்த்ல வந்து அவ்வளவு மோசமா எடுத்திருந்தாங்க அந்த படத்தை, அவ்வளவு மோசமா ஜாதியை பாக்குற மாதிரி, அதாவது போலீஸ்காரங்களே ஜாதியை பார்த்து ஆட்களை தள்ளி கொலை பண்ற அளவுக்கு எல்லாம் படம் காமிச்சிருக்காங்க. அதுவும் NETFLIXல இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம அதான் சொல்றேன், இதுக்கு மேல மேபி அவன் மேபி கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அடிப்பட்ட புலி மாதிரி கொஞ்சம் அப்படி சைலண்டா இருப்பானே ஒழிய, மற்றபடி எனக்கு தெரிஞ்சு அவன் மொத்தமா திருந்துவானான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அவன் ஒரு வியாபாரி, அவன் வேலையை அவன் கண்டிப்பா செய்வான். அதுக்கு பதிலா நம்ம வேலையை நம்ம செய்வோம்.
இந்த கருத்து சுதந்திரம், படைப்பாளி சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல ஆஹ் குறிப்பா ஓப்பனா சொன்னா இந்துக்களையே குறிவைத்து தாக்கப்படுறாங்க. இப்ப இதுவா இருக்கட்டும் வந்து இப்படி வேற யாரையுமே சீண்டளிக்காம வம்புக்கு வந்து இந்துக்களே தொடர்ந்து இது பண்றாங்க. பட் அவங்க மேல ஏதாவது ஒரு ஆக்ஷன் ஏதாவது எடுக்கப்பட்டா உடனே இது கருத்து சுதந்திரம் மேல வந்து ஒரு கழுத்தை நெரிக்கிற மாதிரி அப்படிங்கிறாங்க. இதை எப்படி மோடி கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்?
இதை பண்ணணுன்றதை விட கடந்த பத்து வருஷத்துல பண்ணி இருக்கணும். அது பண்ணாம விட்டது ரொம்ப தப்பு தான். அதாவது எந்த மதத்துக்குமே இன்னொரு மதத்தை வந்து விமர்சிக்கிற உரிமை கிடையாது. ஆனா இதை வந்து அப்சல்யூட்டா மிஸ்யூஸ் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம ஆளுங்க யாரும் போய் தேவையில்லாம அவங்க மதத்திலேயோ போய் தலையிட மாட்டாங்க, அவங்கள பத்தி அவதூறா பேச மாட்டாங்க. அதே வந்து அவங்க சைட்ல இருந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா நம்மளோட மதத்தை வந்து ஒரு மாதிரி கேவலமா பேசிட்டு நம்மளை வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அது உங்களுக்கும் தெரியும். அது வந்து எப்படியாவது ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணணும்ன்ற என்னென்னமோ பிரச்சனைகளை இங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நேத்து கூட ஏதோ ஒரு வீடியோ, அது பழைய வீடியோ தான் நினைக்கிறேன், திருமாவளவன் பேசின வீடியோ ஒன்று, விநாயகர் பத்தி ரொம்ப கேவலமா பேசின ஒரு வீடியோ ஒன்று, பழசு பழசு தான், பட் ஸ்டில் அது ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு அப்படியும் விநாயகர் சதுர்த்தி வருதுன்றதால எடுத்து யாரோ வெளியே விட்டாங்களா என்னன்னு தெரியல. இதை செய்யறதும் அவங்க தான், அது நமக்கு தெரியும். நம்ம ஆட்கள் யாரும் இதை எடுத்து வெளியில விட மாட்டானுங்க. ஏன்னா நம்மளுக்கே வந்து தெரியும் அது யார் எடுத்து விடுறாங்கன்ட்டு. இது வேணும்னே அந்த நேரத்துல ஏதாவது வந்து ஒரு
இல்ல, நம்ம பக்கத்துல இருந்து செய்தா கைது நடவடிக்கை எடுக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம பக்கத்துல எடுத்தா எடுத்தோம். பட் அதே வந்து வேற பக்கத்துல இருந்து எங்க வரும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம தெரிவிக்கிற கண்டனங்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்டனங்களே நம்மளுக்கு கைது நடவடிக்கையா போய் சேருது. இப்போ நம்ம ஆட்கள்ல எல்லாருமே வந்து கண்ணியமா வந்து போய் ஒரு இதை தெரிவிக்கிறது, கோபத்தை தெரிவிக்கிறது நடக்கிறது இல்லையே. சமயத்துல வந்து ஒருத்தன் நமக்கு நம்ம எல்லையை மீறி போயிருவான், எல்லையை மீறியும் பேசுவான். ஏன்னா அவனுக்கு இருக்கிற கோபம் அது. ஆனா அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதுதான் கரெக்டான டைம்னு சொல்லி அறுவடை பண்ணுவாங்க. இது கொஞ்ச நாளாவே நடக்குது. கொஞ்ச நாளாவே அவங்களே வந்து ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி அவங்களே அதை ஸ்ப்ரெட் பண்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம அதை தெரியாம நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது அப்படிப்பட்ட ஒரு ஒரு செய்தியோ இல்லை எதுவுமே இல்லாம இருந்திருக்குது ஆக்சுவலா. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா பிரச்சனை பெருசாகுது. இந்த இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஏன் வந்து இந்துக்களையே டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற ஒற்றுமை எப்படி, நமக்குள்ள இருக்கிற ஒற்றுமை தான் அதுக்கு முக்கியம். நம்ம எவ்வளவு பாடுபடுறோம். இந்த ஒரு நூறு ஆண்டை தொடப்போகுது ஆர் எஸ் எஸ், எவ்வளவு எவ்வளவு சொல்றாங்க, ஒரு ஒரு மீட்டிங் என்ன சொல்றாங்க, இந்துக்கள் ஒற்றுமையாக இருங்கள் சொல்றாங்களா? ஒரு ஒரு இதுலயும் வந்து உங்க பக்கத்து தெருல, பக்கத்து வீடுல, ஒரு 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 மண்டல்ல இதனால எல்லாரையும் ஒற்றுமையா சேருங்க, ஒரு நல்லது கெட்டது நிகழ்ச்சிக்கு ஒன்னா வாங்க, ஒரு வீடுன்னா எல்லாரும் போய் ஒரு விளக்கேத்துறதுல இருந்து சாமி கும்பிடுறதுல இருந்து எல்லாமே ஒரு நல்ல நிகழ்ச்சிகள், கெட்ட நிகழ்ச்சிகள், குலதெய்வ கோயில் வழிபாடு, இந்த மாதிரி எவ்வளவோ பேசுறோம்ல, போய் எல்லார்ட்டையும் பேசுறோம், எல்லாத்தையும் பண்றோம். எத்தனை பேர் ஃபாலோ பண்றானுங்க? எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க? அப்போ வந்து என்ன ஆகுது, ஒரு இந்து ஒற்றுமைன்னு வரும்போது, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எத்தனை பேர் வந்து களத்துல இறங்கி நிக்கிறீங்க? அது அதுதான் மாறணும், அந்த எண்ணம் மாறணும். நீங்க வந்து சாய் தீபக் சொன்னது கரெக்டா நீங்க கேட்டிருந்தீங்கன்னா தெரியும். நீங்க வந்து உங்களுடைய இதை வந்து நீங்க கரெக்டா கொண்டு வரணும்னா you have to improve your street power அப்படின்னு சொல்றாரு. தெருவுல இறங்கணும். எதுக்கு? நான் ஒன்னும் வந்து போய் அராஜகம் பண்ண சொல்லல, அட்டுழியம் பண்ண சொல்லல. பட் then உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தெருவுல இறங்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க அன்னூர்ல வந்து நேத்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மூணு நாளா நிலம் வந்து எதுவுமே இது பண்ணாம, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாம, அதாவது அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு சம்பந்தமே இல்லாம சிப்காட்டுக்கு எடுக்க போறோம்னு சொல்லி தமிழக அரசாங்கம் அறிவிச்சு அது பெரிய அளவுல போராட்டமாக போய் ஈவன் அண்ணாமலை கூட அறிக்கை எல்லாம் விட்டார். அண்ணாமலை அறிக்கை விட்டு அடுத்த நாளே வந்து அப்படி ஒரு எண்ணமே இல்லைன்னு இவங்க அறிக்கை விட்டு பொதுமக்களை எல்லாம் கூப்பிட்டு சந்திச்சு நாங்க எதுவும் நிலம் கையகப்படுத்தலன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நே குறைந்த ஒரு மூணு நாளா வந்து அங்க வந்து ஒரு தாசில்தார் வந்து என்ன பண்றாரு, எந்த இதையும் நிறுத்தி வைக்கிறார். ஒரு சார்பதிவாளர் வந்து எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாம நிறுத்தி வைக்கிறார். நேற்று பெரிய போராட்டம் வெடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர், எல்லாம் அந்த இடத்துல விவசாய நிலம் வச்சிருக்கவங்க ஆயிரம் பேர் வந்து சார்பதிவாளர் ஆபீஸும் முற்றுகையிட்டாங்க.
அங்க வந்து போலீஸ் வந்து இறங்கியிருக்காங்க. அந்த போலீஸ் கிட்ட அவர் அவர் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. மூணு நாள்ல வந்து நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க, ஏன் வந்து திருப்பி அனுப்பிச்சீங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ல இப்போதைக்கு பண்ண முடியாது திருப்பி அனுப்பிச்சிருக்காரு அவர். எழுத்துப்பூர்வமா சொல்லலாமே, ஆனா இவங்க சாட்சி வச்சுட்டாங்க, அவர் பேசும்போது ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டாங்க போட்டு. ஸோ இந்த போராட்டம் அங்க பெரிய லெவல்ல வெடிச்சு அதை வந்து அவர் வந்து அறிக்கையை, மன்னிப்பு அறிக்கையை கொடுத்து இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நீங்க எப்போ வேணா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நேத்து அவர் வந்து பொதுமக்களுக்கு முன்னாடி வந்து ஒத்துக்கிட்டார். இது எப்படி நடந்துச்சு? அந்த கிராம மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்களா? எல்லாரும் ஒன்னா போய் அவங்களுடைய ஒரு ஒரு பிரச்சனைக்காக எல்லாரும் ஒன்னா நின்னாங்களா? பெண்கள், குழந்தைகள் எல்லாரும், பெரியவங்க எல்லாருமே நின்னாங்களா? அந்த ஒற்றுமை நம்ம கிட்ட வரணும். நமக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த ஒற்றுமை நம்ம கிட்ட வந்துச்சுன்னா நாளைக்கு யார் வந்து இது பண்ணுவாங்க? நம்ம இன்னுமே வந்து சோசியல் மீடியால உட்காந்து கத்திக்கிட்டு இருந்தோம். சோசியல் மீடியால வந்து ஐயோ என் இவன் வந்து என் மதத்தை பத்தி கேவலமா பேசிட்டான், என் கடவுளை பத்தி கேவலமா பேசிட்டான் பேசிட்டு போட்டு தான் இருப்பாங்க, பேசிட்டு தான் இருப்பாங்க. பட் உங்ககிட்ட ஒரு பவர் இருக்கு, அதை நீங்க வந்து யூஸ் பண்றீங்க, இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க. எப்படின்னா உங்களுடைய உங்களுடைய பரப்புரை, நீங்க நல்லா வந்து நிறைய அதை பத்தி எழுதுறீங்க, ஒரு சில விஷயங்களை பத்தி எழுதுறீங்க அப்படிங்கும் போது அதுக்கு வாங்குற அடியில எல்லாருமே கலங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்க வந்து ஆஹ் காலான ஒரு படம் பார்த்திருப்பீங்க, நான் பார்க்கல, பட் அந்த படத்துல இருந்து ஒரு சில சீன்ஸ்லாம் எடுத்து காமிச்சாங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா வில்லனை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஹிந்துத்துவவாதியா காட்டணுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு இந்துத்துவவாதியா காட்டியிருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து அவன் ஆட்களை அனுப்பிச்சு குடிசையெல்லாம் எரிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இவர் பின்னாடி வந்து பெரிய ராமர் சிலையை வச்சுட்டு முன்னாடி வந்து அவர் வந்து ராமசரித்த கதையை சொல்லிட்டு இருப்பாரு. புரியுதுங்களா? அந்த மாதிரி சீன் எல்லாம் வச்சு எடுத்தவர் தான் ரஞ்சித். இன்னைக்கு என்ன சொல்றாரு? எல்லாம் திட்டமிட்டு என் படத்தை வந்து நீங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. கண்டிப்பா எனக்கு அதுல எனக்கு அதுல பங்கே கிடையாதுனால நான் வந்து ஆனா வேணும்னா அந்த பங்கை நான் ஏத்துக்கிறேன். உன் படம் ஃபெயிலியர் ஆகணும். ஏன்னா என்னைக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க பேசுறீங்க, நீ வந்து உன்னுடைய பிரச்சனையை பேசு, நான் வேணாம்னு சொல்லல. இதுக்கு தேவையில்லாம தேவையில்லாத ஆட்கள் எல்லாம் உள்ள கூட்டு வந்து ஒரு படம்னாலே அதுல கெட்டவனாலே அதுல வந்து உடனே வந்து ஒரு குங்கும போட்டு வச்சவன் இல்ல நாமத்தை கொண்டவனை வந்து வில்லனா காட்ட வேண்டியது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது தொடர்ந்து பண்ணும்போது அப்ப நம்ம ஆட்கள் அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி ஒரு டைம்ல என்ன பண்றாங்க, நெகட்டிவா எழுத ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலே அந்த படம் மோசமான படம் தான். அந்த அவன் கடைசியா எடுத்த படம் மனுஷன் உட்காந்து பார்க்க முடியாது, அந்த மாதிரி அவ்வளவு மோசமா தான் எடுத்திருக்கிறான். ஆனா அதையுமே எந்த அளவுக்கு அடிச்சிருந்தா அவன் சோசியல் மீடியால வந்து புலம்பி கதறி அழுதுருப்பான். புரியுதுங்களா? இதெல்லாம் கூட ஒரு விதத்துல ஒற்றுமை தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து நம்மளுடைய இதை காட்டுற வரைக்கும் இந்த விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆஹ் நீங்க இந்த நியூஸ் வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சபரிமலையில எருமேலியிலிருந்து பம்பா, எருமேலி பம்பா, பம்பால இருந்து சபரிமலை வரைக்கும் நீங்க போற வழியில இருக்கிற கடைகள் அனைத்துமே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் மாற்று மதத்தின்கிட்ட இருந்தது. எத்தனை பேருக்கு தெரியும்? இந்து சேவா கேந்திரம் கேரளா அவ்வளவு அமைதியா ஏலம் விடும்போது இந்துக்களுக்கு கடைகளை இந்துக்களை எல்லாரும் உள்ள விட்டு உட்கார வச்சு பொறுமையா அந்த கடைகளை எடுத்து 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 இன்னைக்கு தொண்ணூறு சதவீத கடைகள் இந்து கிட்ட இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு சமுதாய புரட்சி.
அதுக்காக வந்து அவங்க கடையை எடுக்கக்கூடாதுன்னு நாங்க சொல்ல, நீங்க உங்க இதுல எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஆயிரத்தெட்டு ம மசூதிகள் இருக்கு, ஆயிரத்தெட்டு சர்ச்சுகள் இருக்கு, எல்லா பக்கத்துல நீங்களும் எடுத்துங்க. நாங்களும் நாங்களாம் அங்க வரவே மாட்டோம். பட் இது வந்து ஐயப்பன் கோயில்ன்றது எங்களுக்கு புனிதமான இடம். அங்க வர்றவனுக்கு நீ வந்து ஏற்கனவே போன வருஷம் நம்ம பார்த்தோம், சாக்கடை தண்ணியில சமைச்சு ஒருத்தன் கொடுத்துக்கிட்டு வந்தான், அந்த வீடியோ எல்லாம் வெளியில வந்திருக்கு. அந்த மாதிரி நம்மளை புண்படுத்துறதுக்கும் நம்மளை வந்து இது காயப்படுத்துறதுக்கும் நிறைய பேர் வந்துட்டு தான் இருப்பாங்க. அதுல நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு இது நம்மளுடைய ஒற்றுமை. நம்ம வந்து ஒற்றுமையா இருந்தோம்னாலே நம்மளுக்கு எதிராக காட்டக்கூடிய வன்மகத்தை நம்ம ஆட்டோமேட்டிக்கா குறைக்கலாம்.
காணொலியிலே இறுதியான கேள்வியா, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே ஒரு படம் வந்தா அதற்கு இங்க சென்சார் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு, அவங்க மெம்பர்ஸ் பார்ப்பாங்க, அதுக்கான ஒரு இது இருக்கு, வழிமுறைகள் இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரியே NETFLIXஓ இல்ல ஹாட் ஸ்டாரோ அந்த மாதிரி வழித்தடங்களும் யூடியூப் போன்ற இதுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு கிடையாது. ஆனா அதற்கு மத்திய அரசாங்கம் தொடர்ந்து முயற்சிக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். சோ இந்த தடவை இந்த தேர்ட் டேர்ம்ல மோடி அரசாங்கம் அதற்கு கட்டுப்பாடு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ரெகுலேட்டரி கமிட்டி வந்து ஏற்கனவே அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ரெகுலேட்டரி கமிட்டி ஒன்று அட்ரஸ் பண்ணி அதை ஃபார்ம் பண்ணல, இன்னும் முழுசா ஃபார்ம் பண்ணல. ஓடிடி ரெகுலேட்டரி கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணல. சென்சார் போர்டு பத்தி நான் பெருசா பேச விரும்பல. இன்னைக்கு வந்து நடக்கிறது வந்து சென்ட்ரல்ல நடக்கிறது பிஜேபியோடைய ஆட்சி. ஒரு பிஜேபியோடைய எம்பி வந்து நடிச்சு தயாரிச்சு டைரக்ட் பண்ண ஒரு படம், அதை வந்து அவங்க டைரக்ட் வேற பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து இன்னைக்கு வெளியில வர்றதுக்கு சென்சார்ல முக்கிட்டு கிடக்குது. இதை வந்து நம்ம எப்படி பாக்குறது? எமர்ஜென்சின்னு ஒரு படம், கங்கனா ரனாவத் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க, நடிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் நிறைய டிஸ்கஷன் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து நடந்தது தான். எமர்ஜென்சி இன்னும் நடக்காத கதை, நடந்த கதை தான் எடுத்திருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் சென்சார் போர்டு கிளியரன்ஸ் கொடுக்கவே இல்லை. என்ன காரணத்தால கொடுக்கல, ஏன் அப்படி கொடுக்கல, எது என்ன தெரியாது. யார் உட்கார்ந்துருக்காங்க சென்சார் போர்டில், எதனால கொடுக்கல, எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம சென்சார் போர்டை பத்தி பெருமையா பேசிக்க முடியாது. இன்னைக்குமே அதான் சொன்ன ஒரு இதுல சொன்ன மாதிரி அரசாங்கம் வேணா உங்கள்தான் இருக்கலாம், சிஸ்டம் எங்களது தான், அந்த மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்குது இப்போ சுச்சுவேஷன். அதனால வந்து சென்சார் போர்டையும் சீரமைக்கணும், அதுக்கு பின்னாடி வர்ற இந்த ஓடிடியை ரெகுலேட் பண்றது ரெகுலேட்டரி கமிட்டியும் சீரமைக்கணும். ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது மோடி சாருக்கு. அதுக்கு மாத்திரம் அவருக்குன்னு அவருக்கு அவரை சார்ந்திருக்கிற நம்மளுக்கும் சரி, இல்ல நமக்கு நமக்கு அவருக்கு நடுவில் இடைப்பாலமா இருக்கிற அமைச்சர்கள், அந்த துறையை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, எல்லாருமே வந்து ஒர்க் பண்ண வேண்டியதுதான். எல்லாரும் சேர்ந்துதான் வந்து ஒரு இடத்த கொண்டு வரணும். சரி, ஒரு நாட்டுடைய வரலாறை சிதைச்சிட்டீங்கன்னா அந்த நாட்டுடைய முதுகெலும்பு நீங்க உடைச்சிடலாம். இது வந்து சர்வசாதாரணமா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதுதான் வந்து மெக்குலே வந்து எழுதுனது. அந்த நாட்டுடைய வரலாறை சிதைக்கணும். நம்மளே வந்து நம்மளே வந்து எந்த மாதிரி ஒரு இதுல இருந்து இருந்து நம்ம இப்போ வந்திருக்கோம். டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? நம்ம நம்ம நாட்டை பத்தி பெருமையா பேசவே மாட்டோம். நம்ம பேசுனதே கிடையாது, பேசவே விட மாட்டாங்க. நாட்டை பத்தி பேசினா நம்ம வந்து கேவலமா பார்ப்பானுங்க, கேவலமா பேசுவாங்க. இப்ப அப்படி இல்லையே. இப்ப நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து எவ்வளவு ஹிஸ்டரி நம்ம கிட்ட இருந்து மறைக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு வரலாறுகள் நம்ம கிட்ட இருந்து மறைக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. அந்த அதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சென்சார் போர்டுலயும் இருக்கிற ஆட்களையும் நம்ம சீரமைக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கிறோம். அது அது வந்து கண்டிப்பா அதை வந்து பண்ணியே ஆகணும். ஏன்னா அதே மாதிரி ஓடிடி ஓடிடி ரெகுலேட்டரி போர்டு வந்து என்ன பிரச்சனை வரும்னா, உங்களுக்கு ஏகப்பட்ட படங்கள் ஏகப்பட்ட சீரீஸ் வந்துகிட்டே இருக்கு. எப்படி அது ஒரு ஓடிடி இது எல்லாத்தையும் ஃபுல்லா பார்க்க முடியும்? முடியாது இல்லையா? அப்ப வந்து என்ன ஆனா ஓடிடி ரெகுலேட்டரி போர்டு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, கம்ப்ளைண்ட் வந்தாதான் அந்த கண்டென்ட் வந்து அவங்க ரிவ்யூ பண்ணுவாங்க. புரியுதுங்களா? கம்ப்ளைண்ட் வராம அவங்க கண்டென்ட்டை ரிவ்யூ பண்ணவே மாட்டாங்க. இந்த படம் கூட ஐசி எயிட் ஒன் ஃபோர் கூட பெரிய பிரச்சனை வந்த அப்புறம் தான் போய் பார்த்தாங்க. பெரிய பிரச்சனை வந்த அப்புறம் தான் வந்து ஓடிடி ஓ இப்படி ஒரு சீரிஸ் வந்திருக்காம என்ன பிரச்சனை பார்த்த அப்புறம் தான் வந்து அவங்க வந்து கூப்பிட்டு NETFLIX ஐ வார்ன் பண்ணாங்க. So O T T regulatory committee can be used only after the movie or series is been release. Release பண்ண அப்புறம் பிரச்சனைன்னு வந்தாதான் பார்க்க முடியுமே ஒழிய, but censor board has a very very sensible job to do. அவங்க அப்படி பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம சென்சார் போர்டு ரொம்ப இதுவா இருக்காங்களான்னா கிடையவே கிடையாது. எத்தனையோ படங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது எப்படி சென்சார் உள்ள அலோவ் பண்ணா நம்ம கேட்கறோமா இல்லையா? கேட்கறோமா இல்லையா? அது வன்முறை ஆகட்டும், ஜாதி வெறி ஆகட்டும், எதுவாகட்டும், ஒரு சில இதெல்லாம் வந்து அவ்வளவு மோசமா. ஒரு படத்துல அது டைலாக் வேணுன்ட்டு பின்னாடி நுழைச்சாங்களான்னு தெரியல, என்ன ஒரு வன்மம் பாருங்க அந்த டைரக்டருக்கு. ஒரு போலீஸ்கார் வந்து ஒரு கம்பெனிக்கு என்கொயரிக்கு போறாரு, அவன் உள்ள விட மாட்டான்னு சொல்றான் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர். அவனை மூஞ்சில குத்திடுறாரு. குத்ததெல்லாம் காட்டல, அவன் வந்து இப்படி ரத்தத்தோட நிக்கிற மாதிரி காமிச்சிட்டு அவன் பேசல, அவன் பேசினானா இல்ல பின்னாடி டைலாக்கான்னு தெரியல, போலீஸுக்கும் ஒரு நீட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றான். போலீஸுக்கு ஒரு நீட் பரீட்சை வேணுமா? எவ்வளவு ஒரு வன்மமான ஒரு டைலாக் உள்ள நுழைச்சிருக்கான் பாருங்க. அப்போ இது இது கருத்து சுதந்திரமா? நீட்டுன்றது நாடு தழுவிய ஒரு பிரச்சனை. எத்தனை ஏழை மாணவர்கள் அந்த நாள் சீட்டு வாங்குறாங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ எங்கிருந்து எங்க கொண்டு வந்து எங்க நுழைக்கிறான் பாருங்க. அதை பேசுறவன் ஆள் பாத்தீங்கன்னா ஒரு நாமத்தை இங்கிருந்து இவ்வளவு தூரத்துக்கு இழுத்து அவனுடைய வன்மத்தை பாருங்க. இதுதான் சொல்றேன். இதை சென்சார் போர்டு ஏன் கேள்வி கேட்கக்கூடாது? ஏன் அந்த கேரக்டரை நீ வந்து அப்படி ஒரு கேரக்டரா பதிவு பண்ண? ஏன் இந்த டைலாக் இங்க வந்துச்சுன்னு ஒருத்தன் கேட்கறாங்களா? அதை வந்து கட்டு கேட்க தெரியுதா? அதுதான் பிரச்சனை. இதுதான் இதை வந்து கருத்து சுதந்திரம்னு விட முடியாது. அதே சமயம் ஒரு சில இடத்துல இந்த வன்மமான கருத்துக்கள் உள்ள நுழைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் பிரச்சனை. இது வந்து எல்லாரும் கேட்ட கேள்வி. நீங்க நீங்க சென்சார் போர்டு பத்தி இவ்வளவு பேசுறீங்கல்ல, இதே பிஜேபி கவர்மெண்ட் கீழே சென்சார் போர்டு இருக்கும்போது தானே சூரரை போற்று படம் வந்துச்சு. சூரரை போற்று படத்துல வந்து கேப்டன் கோபிநாத் யாரு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் கர்நாடகா ஐயங்கார்.
அவார்டு கொடுக்கப்பட்டுச்சு.
ஐயோ அந்த கொடுமையை தயவு செஞ்சு வாயால பேச வைக்காதீங்க. அவார்டெல்லாம் வேற கொடுத்தான், அது வேற விஷயம். சூரரை போற்று படத்துல எவ்வளவு பெரிய ஒரு டிஸ்டார்ஷன். சூர் அந்த ஆக்சுவலா கேப்டன் கோபிநாத் வந்து ஏர்டெக்கான் இது ஃபிளை பண்ணும்போது அவருக்கு முழுக்க முழுக்க உதவி பண்ணது வெங்கையா நாயுடு. இன்ஃபேக்ட் அவருடைய ஃபர்ஸ்ட் பிளைட்ல வெங்கையா நாயுடு உட்காந்துருக்காரு. இது வரலாறு இல்லையா? ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு ஒரு பிராமண கேரக்டருக்குள்ள கொண்டு வந்து அவர் தான் ஃபுல்லா இது பண்ற மாதிரியும் வழக்கம் போல ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு கொண்டு போயிட்டு அந்த கதையை வந்து சொதப்பி, ஆனா அதுக்கு அது விடுங்க, நம்ம அவார்டு பத்தி எல்லாம் பேசக்கூடாது. அது மறுபடியும் நான் அவார்ட் கமிட்டி பத்தி பேச வேண்டி வரும், அதுல ஏன் உட்காந்துருக்கான்னு பேச வேண்டியிருக்கும். இதெல்லாம் அப்படிதான், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில படங்களுக்கு அவங்க கொடுக்கப்படுற அவார்டெல்லாம் பாத்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு புரியல. பட் இது ஓகே, ஒரு சென்ட்ரல் கமிட்டி எல்லாருமே இருக்கிறாங்கன்னு ஒத்துக்கிறோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரெஃபர்மேஷன் பண்ணும்போது அது சென்சார் போர்டா இருக்கட்டும் இல்ல அவார்ட்ஸ் கமிட்டியா இருக்கட்டும், கண்டிப்பா இது வந்து பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அவார்ட்ஸ் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ காந்தாராக்கும் கொடுத்தாங்க. Kantara is a very good movie, நல்ல அருமையான படம். இன்னைக்கும் வந்து அந்த கல்ச்சரை பத்தி எல்லாருக்கும் மக்கள் தெரிஞ்சுக்க விரும்பப்படுறாங்க. நிறைய பேர் கர்நாடகாவுக்கு போய் அந்த அந்த விழா நடக்கும்போது அங்க போய் இருந்து பார்த்துட்டுலாம் வர்றாங்க. ஸோ அதுவும் ஒரு விதத்துல பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அதே சமயம் ஒரு சில படங்களுக்கு கொடுக்கறத அவாய்ட் பண்ணிருக்கலாம், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த சினி இதுல வந்து எந்த மாதிரி ரிஃபார்ம் வந்து இந்த தேர்ட் டேர்ம்ல மோடி அரசு கொண்டு வராங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வோம்.
நன்றி, வணக்கம்.